அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அருமையான ஈமானிய சொந்தங்களே, எந்த மருந்தும் பலனளிக்காத தொழுநோய்கள், நாள்பட்ட தொழு ஒவ்வாமைகள், சோரியாசிஸ் போன்ற எந்த தொழு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு நிரந்தர தீர்வு காணக்கூடிய ஒரு சிறந்த அமல் அல் குர்ஆன் ஷரீஃபில் ஆயாத்து ஷிஃபா எனப்படக்கூடிய ஏழு வசனங்கள் உண்டு. அல்லாஹ் அந்த வசனங்களை ஏழில் அடக்கி வைத்திருக்கிறான். ஏழு என்பது பல ரகசியங்களை உள்ளடக்கிய ஒரு எண்ணாகும். மனிதனுக்கு அதிமுக்கியமான பல விஷயங்களை அல்லாஹ் ஏழில் தான் வைத்திருக்கிறார். உதாரணத்திற்கு அஜ்வா பேரித்தம்பழம். இந்த அஜ்வா பேரித்தம்பழத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள், எவர் ஒருவர் ஏழு அஜ்வா பேரித்தம்பழங்களை உட்கொள்கிறாரோ அவருக்கு அந்நாளில் எந்த விஷமும் வேலை செய்யாது என்பதாக குறிப்பிடுவார்கள். எனவே ஏழு என்ற எண் கவனிக்கப்படக்கூடிய ஒன்று. அதில் நிவாரணம் இருக்கிறது. ஏழில் நிவாரணம் இருக்கிறது மட்டுமல்ல, ஏழில் சுத்தம் இருக்கிறது. நாய் வாய் வைத்த பாத்திரத்தை சுத்தம் செய்வதை பற்றி பெருமானார் அவர்கள் சொல்லும் பொழுது ஏழு முறை அதை கழுவினால் அது சுத்தமாகிவிடும் என்பதாக குறிப்பிடுவார்கள். தற்போது பல ஆய்வுகளில் இது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி ஏழில் நிவாரணம் உண்டு, ஏழில் சுத்தம் உண்டு, மட்டுமல்ல ஏழில் நிம்மதி இருக்கிறது. மறுமையில் ஏழு சாரார்களுக்கு அல்லாஹ்வின் அர்ஷின் நிழல் இருப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அந்த ஏழு சாரார்களில் ஒருவராக நீங்கள் இருந்தால் நீங்களும் அந்த நிம்மதியை அனுபவிப்பீர்கள் என்பதாக குறிப்பிடுவார்கள். எனவே ஏழில் நிம்மதி இருக்கிறது மட்டுமல்ல, ஏழில் ஆனந்தம் இருக்கிறது. காரணம், சொர்க்கங்கள் ஏழு தான். ஏழு சொர்க்கங்களில் எந்த ஒரு சொர்க்கத்தையும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கினான் என்று சொன்னால் அதன் ஆனந்தத்தை, அதன் நிகரில்லாத நிம்மதியை நம்மால் பெற முடியும். மட்டுமல்ல, ஏழில் பல இபாதத்துகளும் இருக்கிறது. குர்ஆனிலும் ஹதீஸிலும் அதிகமாக காணப்படக்கூடிய எண் ஏழு தான் என்பதாக மார்க்க மேதைகள் குறிப்பிடுகிறார்கள். சஜிதா செய்யும் பொழுது பூமியில் படக்கூடிய உறுப்புகளை நாம் கணக்கிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் அதுவும் ஏழாக இருக்கிறது. மட்டுமல்ல, அல் குர்ஆன் ஷரீஃபை ஓதி முடிப்பதற்கு சிறந்த நாட்கள் ஏழு நாட்கள். எனவேதான் அல் குர்ஆன் ஷரீஃப் ஏழு மன்சில்களில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து மிக முக்கியமான கடமையாக கருதப்படும் ஹஜ் என்னும் அமலை எடுத்துக்கொண்டாலும் அதில் தவாஃப் முதல் கொண்டு சஈ தொடர்ந்து நிறைவாக ஷைத்தான்களுக்கு கல் எறிவது வரை அனைத்திலும் ஏழு என்பது இடம்பெறுவதை நாம் அறிந்திருப்போம். பேர்பட்ட பல விஷயங்கள் உள்ளடக்கிய ஏழு. அந்த ஏழு எண்ணிக்கையில் தான் அல்லாஹ் ஆயாத்து ஷிஃபா எனப்படக்கூடிய நிவாரணத்திற்குரிய ஆயத்துகளையும் ஏழில் தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த ஏழு ஆயத்துகள் என்னவென்று பார்த்தால், ஆரம்பமாக முதல் வசனம் வயஷ்ஃபி சுதூர கௌமி முஃமினீன். இந்த வசனம் சூரத்து தௌபாவின் பதினான்காவது வசனமாக இருக்கிறது.
இரண்டாவது வஇதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், இந்த வசனம் சூரத்து ஷுஅராவில் எண்பதாவது வசனமாக இருக்கிறது. மூன்றாவது கத் ஜாஅத்கும் மௌஇலத்தும் மின் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉல் லிமா ஃபிஸ் சுதூர், இந்த வசனம் சூர யூனுஸில் ஐம்பத்தி ஏழாவது வசனமாக இருக்கிறது. நான்காவது யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபும் முக்தலிஃபுன் அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ், இந்த வசனம் சூரத்து நஹ்லில் அறுபத்தி ஒன்பதாவது வசனமாக இருக்கிறது. ஐந்தாவது வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன், இந்த வசனம் சூரா இஸ்ராவில் எண்பத்தி இரண்டாவது வசனமாக இருக்கிறது. ஆறாவது குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதன் வ ஷிஃபா, இந்த வசனம் சூரா ஃபுஸ்ஸிலத்தில் நாற்பத்தி நான்காவது வசனமாக இருக்கிறது. ஏழாவது அது ஒரு தனி வசனம் அல்ல, ஒரு சூரா. அந்த ஏழாவது ஆயாத்து ஷிஃபா என்பது ஒரு முழுமையான சூரா. அந்த சூரா எதுவென்று பார்த்தால் நமக்கெல்லாம் பரிச்சயமான, நாமெல்லாம் அதிகம் ஓதக்கூடிய சூறாவான சூரத்துல் ஃபாத்திஹா தான் அந்த சூரா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்கக்கூடிய அந்த சூரா ஏழாவது ஆயாத்து ஷிஃபாவாக கணக்கிடப்படுகிறது. அந்த சூராவின் ஆயத்துகளும் ஏழு என்பதை நாம் இந்த இடத்தில் நினைவு கூற வேண்டும். அப்படி ஏழில் எதுவெல்லாம் அடங்குகிறதோ அதுவெல்லாம் மனிதனுக்கு அதி முக்கியமான விஷயங்கள். மனிதனுக்கு எது அதிக தேவை இருக்கிறதோ, எது மிகவும் பலன் தரக்கூடியதாக இருக்கிறதோ அதையெல்லாம் அல்லாஹ் ஏழில் தான் வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த ஏழு எண்ணிக்கையில் அடங்கக்கூடிய இந்த ஆயாத்து ஷிஃபாக்கள் எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் நம்பிக்கையோடு, மன உறுதியோடு, அல்லாஹ்வின் மீது ஆதரவோடு ஓதுபவர்களுக்கு அதில் நிச்சயம் நிவாரணம், நிம்மதி இருக்கிறது என்பதை நாம் இங்கு நினைவில் கொள்ள வேண்டும். நாம் இங்கு அதை மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த ஆயாத்து ஷிஃபா, ஏழு ஆயாத்து ஷிஃபாக்கள் இந்த தொழுநோய் பிரச்சனை இருப்பவர்கள் எப்படி ஓதுவது என்று பார்த்தால் அவரவர்களுடைய நோயின் வீரியத்தை பொறுத்து அவர்கள் இதை ஓதி வரலாம். வெறுமனே ஓதி வருவதும் சிலருக்கு போதுமானதாக இருக்கும். ஏழு முறையோ எழுபது முறையோ எழுநூறு முறை வரை தினமும் ஓதி வருவது அவர்களுக்கு மிகப்பெரிய பலனை பெற்றுத்தரும். சமயங்களில் நம்மில் சிலர் மிக அதிகமான பிரச்சனை, தொழுநோய் சம்பந்தமான அதிக பிரச்சனையுடையவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் இந்த ஆயாத்து ஷிஃபாக்களை ஜாஃபரான் என்னும் குங்கும பூக்களை கொண்டு பன்னிநீரில் எழுதி அதை முறையாக கரைத்து குடிக்கும் பட்சத்தில் விரைந்து நிவாரணத்தை அடைவார்கள் என்பதை மார்க்க மேதைகள், குர்ஆனிய மருத்துவ சிகிச்சை ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே நாம் இந்த ஆயாத்து ஷிஃபாக்களை முழுமையாக ஓதி பழகி தேவைப்பட்டால் மனநமிட்டு வைத்துக் கொண்டு நம்முடைய எந்த நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் அதை பயன்படுத்தி வந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் நிவாரணத்தை அடைய முடியும். குறிப்பாக இது தொழுநோய் சம்பந்தப்பட்டவர்கள் அதிகம் பயன்படுத்த வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. எனவே எல்லாம் வல்ல இறைவன் அந்த ஆயாத்து ஷிஃபாக்களை விளங்கி ஓதக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள் புரிவானாக. நம்முடைய ஆரோக்கியங்களை அல்லாஹ் பலப்படுத்தி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.